தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்பபுரி கொண்டுநன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. தந்தையினை முன்பரிந்தின்பபுரி கொண்டுநன் சந்தடமணைந்து நின்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்களங்கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்களங்கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூர. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூர. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்தவேளே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. ஓ.